ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. 2 நாளாக கிட்டத்தட்ட ஊட்டி மாதிரி ஏரியா ஃபுல்லாக அப்படி இருக்குது. இன்றைக்கி தான் மழையெல்லாம் விட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி தான் மொட்டை மாடிக்கு வந்திருக்கேன் ரொம்ப நாள் கழித்து. நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணக்கூடியது Hotspot2 Too Much அந்த படத்தோட ரிவ்யூ தான். நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். படம் ஏற்கனவே ஹாட்ஸ்பாட் 2வை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஃபஸ்ட் பார்ட் வந்துருந்துச்சு. கொஞ்சம் ஏடாகூடமான கதை தான். அதில் 4 கதை சொல்லியிருந்தாங்க, இதில் 3 கதை சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் பார்ட்டோட யோசித்து பார்த்தோன்னா செகண்ட் பார்ட் கொஞ்சம் ஏடா கூடம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் நக்கல் நையாண்டி ஜாஸ்தியாக இருக்குது. கொஞ்சம் அறிவுரை சொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்க புத்திக்குள்ளேயே ஓடி இருக்கு புள்ளி இருக்குது. அதனால் நிறைய அறிவுரையும் சொல்லியிருக்காங்க, காமெடியும் சொல்லியிருக்காங்க. படம் கண்டிப்பாக 16+ தாங்க. ஏன்னா அதை ஏடா கூடமாக பேசுகிறத கூட கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். நிறைய காக்கா பறக்குதுங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் 16+ தான். அவங்க தான் மெச்சூர்டாக புரிஞ்சுப்பாங்க. கடைசி கதை ரொம்ப மோசமாயிடுமோ அப்படிங்கிற நம்ம சமயத்தில் அடல்ட்ஸ் ஒன்லியாக முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் ஹாப்பி தான். நிச்சயமாக பார்த்தே தீர வேண்டிய படம் கிடையாது. பட் ஜாலியாக டைம் பாஸ்க்கு பார்க்கலாம். குறிப்பாக விஜய் அஜித்தை வச்சு அவங்க ஸ்பூக் பண்ணியிருக்கக்கூடிய மொதல் கதை அது மட்டுமே கிட்டத்தட்ட ஃபஸ்ட் ஹாஃபை க்ளோஸ் பண்ணிடுது. இருந்தாலும் விஜய் அஜித் அப்படிங்கிற பேரை சொல்லலையே தவிர அவர்கள் ரசிகர்கள் போட்டுக்கூடிய சண்டைகள், ஸ்டார்களுடைய அந்த சூப்பர் ஸ்டார்களுடைய சுயநலங்கள், சுயநலம் கூட சொல்ல முடியாது, அது அவங்களுடைய இயல்பு. நம்ம தான் தேவையில்லாமல் கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி அவங்க பேசின விதம். அப்புறம் செகண்ட் பார்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆடை சுதந்திரம் அதை இப்படி சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு தான் தோணுது. ஆனால் ஆடை சுதந்திரம் அப்படிங்கிறத வந்து ஆண்பாவம் படத்தில், ஆண்பாவம் பொல்லாத படத்தில் 2 சீனில் அழகாக சீனை முடிச்சிட்டாங்க. இவங்க வள வளன்னு இழுத்து அதை ஒரு ஸ்டோரியாக மாற்றி எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கலை. அதில் நிறைய நெருடலான விஷயங்கள், கேள்வி கேட்கக்கூடிய விஷயங்கள், ஏன் பொண்ணுங்களுக்கு எந்த இடத்துல எப்படி போட்டு போகணும், ட்ரெஸ் பண்ணிட்டு போகணுங்கிற அந்த அடிப்படை அறிவு கூட இல்லையா அப்படின்னு கூட ஒரு கேள்வி கேட்டாலே அந்த கதை அவ்வளோதான் க்ளோஸ். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் கோயிலுக்கு எப்படி போட்டு போகணும், மற்ற இடங்களுக்கு எப்படி போட்டு போகணுங்கிறது. தொடர்ச்சியாக பெண்களுக்கு பாடம் எடுத்துக்கொண்டே இருக்கிறத வந்து ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. தேர்ட் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் அழகாக எடுத்திருக்காங்க. 2050 இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கும் 2025 இருக்கக்கூடிய ஒரு பையனுக்கும் இருக்க லவ். கால மாற்றத்தில் எல்லாமே திரும்பவும் ஒரு ஃபேஷனாக இருக்கிறது, அப்புறமா அது அவுடேட்டடாக ஆகிறது, திரும்பவும் அதுவே ஃபேஷனாக மாறி வர்றது மாதிரியே காதலும் ஒரு காலத்துக்கு அப்புறமா திரும்பவும் புனிதப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்குள்ளேயும் கொஞ்சம் இயக்குனர் கார்த்திக் குமாருக்கான ஏடா கூட நினைப்புகள், ஏடா கூட யோசனைகள், ஏடா கூட ஐடியாக்கள் அந்த கதையை சுவாரஸ்யப்படுத்தியிருக்குன்னு தான் சொல்ல முடியும். பட் எனக்கு எப்படி கேட்டாலும் நம்மளை ஈஸியாக கனெக்ட் ஆக்குனது எம்எஸ் பாஸ்கருடைய நடிப்புனால கனெக்ட் ஆக்குனது என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஸ்டோரி தான். பிரியா பவானி சங்கராக இருக்கட்டும், மற்ற நடித்தவங்க எல்லாராக இருக்கட்டும், எல்லாருடைய நடிப்புலேயும் ஒரு நக்கல் துணி இருந்துக்கிட்டே இருக்குது. அது அந்த படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்ப அவசியமாகவும் இருக்குது. வாய்ப்பு இருந்தால் பாருங்கள், நிச்சயமாக உங்களோட போர் அடிக்காது. பட் அவசியமாக பார்க்கணும் அப்படிங்கிறது கட்டாயமும் கிடையாது. ஒரு நல்ல டைம் பாஸாக பார்க்கலாம். இப்போ வர நிறைய குப்பைகளுக்கு நடுவில் இந்த படம் நல்லா தாங்க இருக்குது. பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். என்னுடைய ரசனைகள் நான் எடுத்தேன்னா இப்படி தான் படம் எடுப்பேன். ஆனால் இதை விட கொஞ்சம் இன்னும் மோசமாக எடுப்பேன். நான் ஒரு வேளை பண்ணால் இந்த மாதிரியான படங்கள் எனக்கு சுவாரஸ்யப்படுத்தும்னு தோணுது. வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. நாம் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். நன்றி.